Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Star. இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 15 மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் இன்றைக்கி ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே அப்படிங்கிற ஒரு அப்டேட் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் செட் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக நான் கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகிட்டு இருக்கும். சற்று முன்பு வெளியான தகவல். ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறைன்னு பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் எந்தெந்த மாவட்டத்தில் நாளை விடுமுறை? பள்ளி கல்லூரி பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்றைக்கி விடுமுறை. பள்ளிகள் பொறுத்த வரைக்கும் வேலூர், ராணிப்பேட்டை, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம் பகுதிகளில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மழைக்கால விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் வழக்கம் போல் இன்றைக்கி பள்ளிகள் செயல்படும் சொல்லியிருக்கிறாங்க. 5 தாலுகாவில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்றைக்கி விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல் 2 வட்டங்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ கனமழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 15 மாவட்டங்களில் பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த 15 மாவட்டங்களுக்கு மட்டும் இப்போ விடுமுறை கொடுத்துருக்காங்க. நாளையும் பல்வேறு மாவட்டத்தில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இன்றைய நிலவரப்படி 15 மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரி விடுமுறை தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே ஒரு பெல் ஐக்கானை போட்டு ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நிறைய அப்டேட் நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மாணவன் கல்வி star YouTube channel. Thank you.